பழனி மலை பரமன் செட்டி குமரனானடி, உனக்கு பாங்கான வளையல் செய்தேன் வாங்கி கொள்ளும் அம்மா.
ஐயா, கோடி கோடியாய் வளையல் செய்தேன் தங்கோரத்தினமே.
அப்படியா?
குமரன் செட்டி செய்த வளையல் வாங்கி கொள்ளும் அம்மா.
தைதை பச்சை வளையல் நீல வளையல் என்ன விலை சொல்லு, அந்த தனி காப்பு கோல வளையல் கொடுப்பதான் இல்லை.
ஐயா, தந்தையாரின் பெயரும் என்ன சொல்லும் செட்டியாரே.
அப்படியே.
உந்தன் தாயாரின் பெயரும் என்ன சொல்லும் செட்டியாரே.
தைதை முத்து வளையல் முறுக்கு வளையல் தங்கோரத்தினமே, உனக்கு முக்கா பவுனில் செய்து வந்தேன் வாங்கி கொள்ளும் அம்மா.
ஐயா, சிவசங்கர் செட்டியார் எந்தன் தந்தை பெயருமே.
அப்படியே.
அந்த சிவகாமி என்பவளாம் தாயார் பெயருமே.
தைதை மாம மக மறிக்கொழுந்து போடும் வளையலே, உனக்கு மரகதத்தில் செய்து வந்தேன் திருகு வளையலே.
ஐயா, அத்தை மக மாமன் மக போடும் வளையல்.
போடு அப்படி.
உனக்கு 5 பவுனில் செய்து வந்தேன் வாங்கி கொள்ளும் அம்மா.
தைதை நீலா நீலி வளையல் தங்கோரத்தினமே, உனக்கு நிக்க நிக்க ஜொலிக்குதடி பொன்னேரத்தினமே.
ஐயா, சாந்து மல்லிகை புனுகு வாசம் பெண்ணே வள்ளி.
போடு அப்படி.
உன்னை தொட்டால் மணக்குதடி கண்ணே வள்ளி.
தைதை பச்சை வளையல் நீல வளையல் தங்கோரத்தினமே, உனக்கு பளபளன்னு ஜொலிக்குதடி பொன்னேரத்தினமே.
ஐயா, சட்டை சருகு வளையல் சடை குலுங்குதே.
அப்படி.
அந்த தனிக்காப்பு கோல வளையல் உடல் குலுங்குதே.
தைதை கொலக்கொடியே குறமாதே கிட்டே வாருமம்மா, உன் கோபமெல்லாம் தணித்து என் அருகில் வாருமம்மா.
ஐயா, போதும் போதும் வளையல் செட்டி போய் விடையா.
போயாச்சே.
உந்தன் பொல்லாத வார்த்தைகளை அள்ளி வீசாதே.
தைதை அத்தமக மாமமக போடும் வளையலே, உனக்கு 5 பவுனில் செய்து வந்தேன் வாங்கி கொள்ளும் அம்மா.
ஐயா, வாருங்கடி சேடிமாரே பாருங்கடி.
வந்தாச்சே.
இந்த பாதகனை புணத்தை விட்டு துரத்துங்கடி.
தைதை மாமமக.